قال الله سبحانه وتعالى: والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறையாம் திருக்குரானிலே அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா மூமின்களை பார்த்து பேசுகின்ற போதெல்லாம் ஆமனு அமிலு சாலிஹாத், ஈமான் கொண்டு நல்லமல் செய்தவர்கள் என்றே இறை இந்த இரண்டையும் சேர்த்தே குறிப்பிடுகிறார். ஈமான் கொண்டிருக்கின்றோம், அந்த ஈமான் நமக்கு வெற்றிக்குரியதுதான். ஆனால் அந்த ஈமானோடு சேர்ந்து நல்ல அமல்களும் சேர வேண்டும். நல்ல அமல்கள் என்று வருகிற போது ஏவிய நல்ல காரியங்களை செய்வது, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இன்ன பிற நல்ல அமல்கள், இது ஒரு வகை. கெட்டவைகளை விட்டு, தடுத்தவைகளை விட்டு நம்மை நாம் தற்காத்து கொண்டும் இருக்க வேண்டும். அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு சொன்னதை விட்டும் நம்ம நீங்கி இருக்கணும். இந்த இரண்டையும் சேருகிற போதுதான் அது நல்ல அமலாகவே மாறும். ஏனென்றால் தீமையான காரியங்கள் அதிகரிக்கின்ற போது அந்த நல்ல அமல்கள் தன்னுடைய பிரயோஜனத்தை இழந்து போய்விடுகிறது அல்லவா? எனவே ஈமான் மட்டும் பத்தாது, நல்ல அமல்கள் தேவை. அமல்கள் மீது ஆர்வம் தேவை. நம்ம செய்யறது சின்னதோ பெரியதோ, முடிந்த அளவிற்கு நாம் செய்கின்ற காரியங்களில் நல்ல அமல்கள் ஏற்படுகிறதா என்பதை பார்க்க. அமல்னா ஒரு செயல், அது அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யப்பட்டிருந்தால் அதற்கு நன்மை உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து சில ஏழை முஸ்லிம்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், செல்வந்தர்கள் தங்களுடைய குதிரைகள், ஒட்டகங்கள் இது போன்ற பொருட்களிலே தாங்கள் பெற்றிருக்கக்கூடிய செல்வாக்கின் காரணமாக நல்ல தர்மங்கள் செய்கிறார்கள், ரொம்ப நன்மை சம்பாதிக்கிறாங்க, எங்களுக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லையே என்று கேட்டபோது ரசூலுல்லாஹ் அவர்களை அரவணைத்து சொன்னார்கள், நீங்களும் நன்மையை சம்பாதிக்கலாம், நீங்கள் சுபஹானல்லாஹ் சொல்லலாம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லலாம், நன்மையை ஏவலாம், தீமையை தடுக்கலாம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் சகோதரனை பார்த்து புன்முறுவல் பூப்பது கூட ஒரு நன்மைதான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குகிறார். அப்ப நல்ல அமல்கள் என்பது அது விரிவான ஒரு பங்களிப்பை கொண்டிருக்கிறது. நம்மால் முடிந்த எத்தனையோ நல்ல அமல்களை நம்மால் செய்ய முடியும். ஆனால் நல்ல அமல் செய்யணும் அப்படின்ற ஆர்வம் நமக்கு தேவை. அமல்கள் குறைந்து போகிறது என்று சொன்னால் நாளை மறுமையில் அது ஒரு பெரிய பிரச்சனை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குவார்கள், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் கடந்து போகிற ஆள்களில் ஒரு கூட்டம் வேகமாக நடந்து போகும். இன்னொரு கூட்டம் நடந்து போகிற போது கலா லீப் என்கின்ற கொக்கிகள் அவர்களை அப்படியே பிடிச்சிரும், கீழே விழுந்துருவாங்க, தட்டு தடுமாறி ஏறி போயிடுவாங்க. மூணாவது ஒரு கூட்டம் நரகத்துக்குள்ளே விழுந்துரும். விழுந்துட்டா சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து விட்ட முஸ்லீம்கள் அப்படியே பார்ப்பாங்க, தன்னோட இருந்த சகோதரர்கள் கீழே உள்ள இருப்பாங்க. அல்லாட்ட போய் கேட்பாங்க, யா அல்லாஹ் இவர்களை வெளியாக்கு என்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடுகின்ற போது அல்லாஹ் அனுமதி கொடுப்பான், போங்க, யார் ஈமான் கொண்டு ஒரு தீனார் அளவுக்கு நன்மை யார்கிட்டயாவது இருக்கோ அவங்கள ஃபுல்லாக கொண்டு வாங்கன்னு அல்லாஹ் அனுப்புவானா. ஒரு தீனார் அளவு அமல். அல்லாஹு தாலா அந்த மலக்குகள், அந்த நபிமார்கள், முஸ்லீம்கள், இந்த மூணு பேரும் இந்த வேலையில் ஈடுபடுவார்கள். மலக்குகளும் அல்லாட்ட சிபாரிசு செய்வாங்க, நபிமார்களும் சிபாரிசு செய்வார்கள், முஸ்லீம்களும் சிபாரிசு செய்வார்கள். ஆனால் சிபாரிசு ஏற்கப்பட வேண்டுமானால் ஒரே ஒரு ஷரத்து மட்டும்தான். என்ன ஷரத்து? அவங்கள்ட்ட நல்ல அமல் இருந்துச்சுன்னா நீங்கள் நரகத்திலேருந்து கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு அல்லாஹ் அனுப்பி விடுவான். மலக்குகளும் வந்து அங்கே நரகத்திலிருந்து மக்களை வெளியாக்குவார்கள், நபிமார்கள் வெளியாக்குவார்கள், முஸ்லீம்களும் வெளியாக்குவார்கள். யாரை மட்டும் ஒரு தீனார் அமல் இருந்துச்சுன்னா போதும். கொஞ்சம் பேர் கொண்டு வந்து வெளியே விட்ட உடனே அல்லாஹ் ரெண்டாவது அறிவிப்பான், யாருடைய அமலிலே அரை தீனார் அமல் இருக்கோ அவங்கள ஃபுல்லாக வெளியாக்குங்க. முஸ்லீமில் இந்த ஹதீஸ் வருகிறது, அரை தீனார் அமல் இருந்தால் அவங்களையும் அந்த மூணு பேரும் வெளியாக்குவாங்க. அல்லாஹ் அடுத்து சொல்லுவான், கடுகு அளவுக்கு யாராவது அமல் செஞ்சுருக்காங்களா, அந்த அமல் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களையும் நரகத்திலேருந்து வெளியே கொண்டு வாங்க என்று சொல்வான். அப்போ ஒரு கூட்டம் வெளியே போயிடும். இப்போ இன்னமும் ரொம்ப பேர் நரகத்தில் இருப்பார்கள். இவர்கள் யார்? மனிதர்கள் சிபாரிசு செய்து அல்லாஹ் ஏற்க வேண்டுமான அமல் தேவை. அமலே இல்லாத ஆளுங்க உள்ள இருப்பாங்க. வெறும் ஈமான், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஈமான் மட்டும் கொண்டிருப்பார்கள். யார் ஈமான் கொண்டிருக்கிறாரோ ஃபக்து தகல் ஜன்னா, அவர் சொர்க்கம் போயிடுவார். நரகத்தில் அவர் நிரந்தரமாக இருக்கக்கூடாது. எந்த எந்த அமலும் இல்லை, யாருடைய சிபாரிசும் ஏற்கப்படாத அந்த நேரம் அல்லாஹ் தன்னுடைய அருளை கொண்டு கபுலத்தன் ஒரு கைப்புடி அளவிற்கு அல்லாஹ் அங்கிருந்து தன்னை அவர்களை அழு எடுத்து வெளியே போடுவான். ஒட்டுமொத்த நரகவாதிகளும் அதாவது ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்யாத நரகவாதிகள் அத்தனை பேரும் சொர்க்கம் போயிடுவாங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த ஹதீஸை அறிவிக்கின்ற போது, நல்ல அமல்கள்ல ஒரு கடுகளவு இருந்தாலும் அது நாளை மறுமையில் நரகத்திலிருந்து விரைவாக விடுதலை அடைவதற்கு காரணமாக அமைகிறது என்று நமக்கு எழுதுவார்கள். அப்ப நல்ல அமல்கள் குறித்துள்ள ஆர்வம் தேவை. நல்ல அமல்கள்னா ஒரு ஆயிரம் ரக்காயத்தை தொழுது கொண்டே இருப்பது என்பதற்கு பேர் அல்ல. நல்ல அமல்கள் என்று சொன்னால் லட்சக்கணக்கான தான தர்மங்களை செய்ய வேண்டும் என்பதல்ல. முடிந்த அளவிற்கு, இயன்ற அளவிற்கு அல்லாஹுவிற்காக வேண்டி நாம் செய்கின்ற ஒரு சின்ன செயலாக இருந்தாலும் அது நல்ல அமல் தான். ஒரு ஒரு அடியானை பார்த்து இறக்கப்பட்டோம், அதுவும் அமல் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல அமலுக்கு விளக்கம் சொன்னார்கள். ஒரு தீய நடத்த உள்ள ஒரு பெண், தவறான நடத்தையுள்ள ஒரு பெண் காட்டு வழியாக வர்றா, தண்ணீர் தாகத்துக்காக அடிக்கிறது. ஒரு கிணத்துக்கிட்ட வந்து தன்னுடைய காலில் அணிந்திருந்த ஷூவை கழட்டி அதில் ஒரு கைத்தை கட்டி உள்ளே இறக்கி தண்ணீரை மெத்துகிறாள். அப்படி மெத்துகிற போது அங்கே ஒரு நாய் நிற்கிது, அதுக்கு தாகத்தோடு நிற்கிது. அந்த நாயின் தாகத்தை அந்த பெண்மணி நீக்கு போக்குகிறாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய படைப்பின் மீது அந்த பெண்மணி இறக்கப்பட்டதாலே அல்லாஹ் அவரை சொர்க்கவாதியாக ஆக்கிவிட்டேன் என்று அறிவிப்பு செய்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அந்த பெண்மணி சொர்க்கத்துக்கு போய்விட்டாள். என்ன அமல் இந்த பெண்ணிட்ட இருந்துச்சு? ஈமான் இருந்தது. ஈமானுக்கு பிறகு எந்த நல்ல அமலும் இல்லை. ஒரே ஒரு நல்ல அமல் இருந்தது. என்ன நல்ல அமல்னா, ஒரு படைப்பின் மீது அந்த பெண்மணி இறக்கப்பட்டால் அல்லாஹ் அதற்கு வெற்றி கொடுத்தான் என்ற இந்த ஹதீசுகள் இருக்கிறதே. நல்ல அமல்கள்ல கொஞ்சோண்டு இருந்தால் போதும் என்பதற்கு சொல்லப்படுவதல்ல. எந்த அளவிற்கு நல்ல அமல்கள் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்துகளை, பேறுகளை பெறுவார். அவருடைய தரஜாக்கள் உயர்ந்துவிடும். கேள்வி கணக்கு இல்லாமல் அவர் சொர்க்கத்தை போய் சேர்ந்து விடுகிறார். சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தில் அவர் இலகுவாக கடக்க வேண்டும் என்றால் அவரிடத்தில் நல்ல அமல்கள் இருக்க வேண்டும். உயர்ந்த அந்தஸ்துகளை அங்கே பெற வேண்டும் என்றால் அவருக்கு உலகத்தில் ஈமான் மட்டுமல்ல, ஈமானோடு சேர்ந்து இந்த நல்ல அமல்கள் அவருக்கு பெரிய வாய்ப்புகளை வழங்குகிறது என்பதால் தான் அமல்கள் குறித்துள்ள ஆர்வத்தை ஏற்படுத்தத்தான் திருக்குர்ஆன் முழுக்க ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்தவர்கள், ஈமான் கொண்டு அவர்கள் நற்காரியங்கள் புரிந்தவர்கள் என்கின்ற வார்த்தை வருகிறது. உயர்ந்த நல்ல அமல்கள் செய்கின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக.